வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vara rasi palan. 2ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். புதன் வந்து 1 4ஆம் அதிபதி 8இல் இருக்கும்போது வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. தாயாரிடம் பேசும்போதும் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பேசணும். அதுக்கப்புறம் 2ஆம் அதிபதி. ஸோ 2ஆம் அதிபதியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்களால் நல்ல லாபங்கள், குடும்பத்துக்கு தேவையான வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3. ஸோ 3ஆம் அதிபதி என்ன, சூரியன் இப்போ 8இல் இருக்கும்போது நிறைய இந்த டாக்குமெண்டேஷன், பக்கத்து வீட்டுக்காரர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதாச்சும் மொட்டை பெட்டிஷன் யாரோ ஏதோ சொன்னாங்கன்றதுக்காக நீங்கள் மன உளைச்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருந்தால் அதெல்லாம் வந்து மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 5ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 5 12ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 8இல் இருக்கும்போது குழந்தைகளாக ஒரு மன உளைச்சலையோ ஸ்ட்ரெஸ்ஸஸையோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ குழந்தைங்க வந்து என்னடா அது இப்படி படுத்துதேங்கிற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக கோபத்தை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 6ஆம் அதிபதியான செவ்வாயும் உச்சமாக உங்களுக்கு வந்து இப்போ 8இல் இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் வந்து ஒரு கடுகடுப்பு, ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தும். கடன் சம்பந்தமான விஷயங்களை நிறைய ப்ரெஷர் இருக்கிற மாதிரி ஃபீல் எல்லாம் ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 7ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்போ திருமணம் கைகூடி வருவதற்கான வாய்ப்புமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. பட் வக்கரமாக இருக்கலாம், கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். 8 9ஆம் அதிபதியான சனி வந்து இப்போ 10இல் இருக்கும்போது தொழில் வந்து கொஞ்சம் அதிகபட்சமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் யோசித்து இது கரெக்டாக பண்ணுறோமான்றதை வந்து யோசிச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. 10ஆம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு ராசியில் வந்து புதிய புதிய ஆப்பர்ச்சுனிட்டி ஏதாச்சும் பெருசாக பண்ணோம், புதுசாக வந்து ஏதாச்சும் பண்ணுங்கிற எண்ணங்கள்லாம் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 11ஆம் அதிபதி. ஸோ உங்களுக்கு 11ஆம் அதிபதியான செவ்வாய், 11ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா இப்போது உங்களுக்கு வந்து 8இல் இருக்கும்போது நண்பர்கள், மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. ஸோ இதுவரை பார்த்த பொது பலன்கள் இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா அந்த தசா புக்திகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மிதுனத்துக்குத்தான் இப்போ வந்து ஜென்ரலாகவே பார்க்கும்போது அந்த 8இல் நிறைய கிரகங்களும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷனும் கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக வந்து சூரியன் தசாபுத்தி, சூரியன் வந்து இப்போ 8இல் இருக்கும்போது 3 8ன்னும் போது டாக்குமெண்டேஷன், பக்கத்து வீட்டுக்காரர் சம்மந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து சந்திரன் தசா, சந்திரனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதி வந்து 3 4 இருக்கும்போது வீடு டிஸ்போஸ் சம்மந்தமான விஷயங்கள், வீடு விற்கலை ஆனால் இப்போ விற்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துரும். சொத்துக்கெல்லாம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு.
மிதுன லக்னமாக வந்து செவ்வாய் தசாப்தம், செவ்வாய் வந்து 6ஆம் அதிபதி 8இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை விஷயங்களில் வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷன்ஸையோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு ராகு தசாப்தம், ராகு வந்து 9இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்களால் பெரிய பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து குரு தசா புத்தி இருந்தாலும் குரு வந்து 7ஆம் அதிபதி உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது கணவன் மனைவி புதிய தொழில் வாய்ப்புகள் இதெல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புமே ரொம்ப நல்லா இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி, சனி வந்து பார்த்திங்கன்னா 8 9ஆம் அதிபதி 10இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து பிஸ்னஸில் வந்து நிறைய வந்து ஓடிக்கிட்டே இருப்போம், இது நடக்கும் அது நடக்கும், பட் கொஞ்சம் வந்து ஸ்டாப் ஆகி ஸ்டாப் ஆகி போகிறது உள்ள ஒரு ஸ்லோ ப்ராசஸிங்காக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தது. புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 4ஆம் அதிபதி 8இல் இருக்கும்போது தாயோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம், நிலபுலங்கள், டாக்குமெண்டேஷன் சம்பந்தமான விஷயங்களுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து 3இல் இருக்கார். ஸோ 3இல் உள்ள கேது வந்து இப்போது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது பெண்கள் விஷயங்களில் ரொம்ப கவனம் இருக்கணும். நீங்களே பெண்களாக இருந்தீங்கன்னா சூழ்நிலையை பார்த்து நடந்துக்கிறதுக்கு பழகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி இருந்தாங்க, சுக்கிரன் 8. ஸோ குழந்தைகளாக ஒரு மன உளைச்சலையோ ஸ்ட்ரெஸ்ஸஸையோ அதுக்கான விரயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை மூலம் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி பார்க்க போகிறது யார் டென்ஷன் பார்ட்டி. ஸோ டென்ஷன் பார்ட்டின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இது எனக்கு நடக்கல அது நடக்கல ஒரு பெரிய ஒரு கம்ப்ளைண்ட் லிஸ்ட்டே போட்டுக்கிட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணுற ஆட்கட்டில் யாருன்றதை தான் வந்து இந்த டிப் ஆஃப் the வீக்கில் பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கெல்லாம் லக்னத்திலிருந்து 6 8இல் வந்து சந்திரன் இருக்குதோ அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஒரு டென்ஷன் பண்ணுற ஆட்களாகவும் மற்றவங்கக்கிட்ட வந்து அந்த குறை கண்டுபிடிக்கிற ஒரு தன்மை அவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறவங்க வந்து நீங்கள் யாரை வேணால் எடுத்துக்கோங்க, அவங்க யார்கிட்டையுமே ஒரு லாங் ஸ்டாண்டிங்கான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்காது. அதே மாதிரி இருந்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, நிறைய குறை சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தர்கிட்ட பின்னாடி பேசுறது எல்லாமே இவங்க தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த குறைகளை வந்து பெருசாக எடுத்துப்பாங்க. எல்லார்ட்டையுமே குறை இருக்கும், எல்லாருமே வந்து 100% பர்ஃபெக்டாக இருப்பாங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்க மாட்டாங்க. பட் நம்ம எல்லாமே ரொம்ப பெருசாக வந்து அந்த டார்க் ஷேடான பகுதிகளை நம்ம பார்க்க மாட்டோங்கிறது தான் உண்மையான விஷயம். பட் இவங்க வந்து அதை தான் மெயினாக பேசுவாங்க. இவர் சரியில்லைங்க, அது சரியில்லைங்க, இது சரியில்லைங்க, வீடு சரியில்லைங்க. இப்போ ஒரு வீடு கட்டினா கூட அது வீட்டில் இருக்கிற அவ்வளோ பெரிய வீடு ரொம்ப அழகாக இருந்தாலும் ஒரு சின்ன குறை இருக்குங்க, இது அந்த குறையை வந்து ரொம்ப பெருசாக போதும். அப்போ வந்து அந்த வீட்டுடைய பெரிய வீட்டுடைய சந்தோஷங்கள் அவங்களுக்கு தெரியவே தெரியாது, அந்த குறை தான் பெருசாக தெரியும். ஸோ இந்த மாதிரி நபர்கள் எல்லாருக்குமே வந்து மனைவியாக அமையலாம், இல்லை பசங்களாக அமையலாம், அண்ணனாக அமையலாம், அப்பாவெல்லாம் அம்மாவாக அமையலாம். ஸோ இந்த மாதிரி அமைஞ்சாங்கன்னா இவங்க என்ன பண்ணலாம்? வேறு வழியே கிடையாது. இவங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணியும் நம்ம ஜெயிக்கவே முடியாதுங்க. யாருக்கெல்லாம் லக்னத்துலேருந்து 6 8 வந்து சந்திரன் இருக்கோ சொல்லக்கூடாதுன்னா கொஞ்சம் அவங்க வந்து மற்றவங்களை டார்ச்சர் பண்ணி அதில் அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குமா இல்லையான்னு நமக்கு தெரியல. பட் அப்படியே குதறி எடுத்துருவாங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கூட இருக்கவங்க வந்து அவங்க என்ன பேசினா கொஞ்சம் கண்டுக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா இதை போய் நீங்கள் ஒரு அவங்ககிட்ட ஆர்குமெண்ட் வச்சிங்கன்னா அதை வந்து இன்னொரு 200% அதிகம் பண்ணி உங்களை வந்து டார்ச்சர் பண்ணி விட்ருவாங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் யாரெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து லக்னத்தில் இது வந்து 6 8 இருக்கோ அவங்ககிட்ட வந்து நீங்கள் உஷாராக இருந்துக்கணும் தான் நம்ம இருந்துக்கணும். இப்போ வந்து ஒரு என்ன உதாரணம் சொல்லணும்னா, ஒரு தவறான விஷயத்தில் வந்து நம்ம தலையை விட்டுக்கிட்டு ஐயோ அடிக்குதே குத்துதே குடையுதேங்கிறதை விட நம்ம வந்து அதை விட்டு விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் சில உறவுகளை நம்ம விலக முடியாது. ஓகேங்களா? ஒரு பிள்ளையாக பிறந்துட்டு அது வந்து நம்மளை போட்டு திட்டிக்கிட்டும் கத்திக்கிட்டும் இருக்குன்னா பிள்ளைய தூக்கி போட முடியாது. மனைவி வந்துட்டாங்க, ஸோ மனைவி கத்திக்கிட்டு இருக்காங்க திட்டிகிட்டு இருக்காங்கன்னா சில நேரங்களில் அதையும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னும் போது நாம் வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அமைதியாக போகிறது தான் புத்திசாலித்தனம். இது பரிகாரம் இருக்கா சார் அப்படின்னா, சப்போஸ் அவங்க ஜாதக ரீதியாக அதுக்கு முன்னாடி ஏதாவது பிளான் என்னட்டு இருந்ததுன்னா அதை ஆஃப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சில இடங்களில். அது வந்து அந்த பர்டிகுலர் ஹஸ்பண்டோ ஒய்ஃப் வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் எஸ்கேப் ஆகலாம் வழியே. இல்லைன்னா ரொம்ப டஃப்பான ஒரு மூமெண்ட்டு தான். ஏன்னா வந்து அந்த 6 8 வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய டார்ச்சர் பார்ட்டிங்கிறதுல வந்து எந்த வித மாற்றம் கிடையாது. பெரிய டார்ச்சர்னால் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கிட்டத்தட்ட அந்த வாரத்துக்கு 7 நாள் இருக்குன்னா அவங்க 2 நாள் சிரிப்பாங்க, 5 நாள் வச்சு செஞ்சிருவாங்கிறது தான் உண்மையான விஷயம். அது வந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து டெஸ்டடு கேரண்டடு எப்படி வேணால் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி அமைப்புள்ளவர்களுடைய குடும்பத்தில் இருக்கும் நீங்களே இருந்தீங்கன்னா கூட அந்த டைமில் நம்ம செய்கிற தப்பாங்கிறது வந்து அவங்களா திருந்தினா தான், பட் ஆனால் அவங்களால இருக்க முடியாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதே நேரத்தில் வந்து அவங்கள அந்த தசாபுக்தி அந்தரங்களாக அந்த சந்திரன் தசாபுக்தி அந்தரங்களாக நடந்துச்சுன்னு வைங்களேன், அவ்வளோதான் முடிஞ்சு, சோலி முடிஞ்சிச்சு. இதில் வந்து என்ன ப்ராப்ளம்னா அவங்களும் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க, மற்றவங்களையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இறைவன் மேலே பாரத்தை போட்டுக்கிட்டு கம்முன்னு போகிறது தான் இல்லை புத்திசாலித்தனம். அதுதான் பரிகாரம் தான் சொல்லணும், வேறு வழி கிடையாது. இதுக்கான ரெமெடியெலாம் கிடையாது. ஏன்னா வந்து அது என்ன சொல் இன்பில்ட்டு. ஸோ வெளியில் வரணும்னா நீங்கள் ஏதாச்சும் அவங்களுக்கு 5th placement இப்போ வந்து 8ல் இருக்குன்னா 7ல் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த ஸ்டோனுக்கான போட்டிங்கன்னா எஸ்கேப் ஆகணும். அது உங்களுக்கு நெகட்டிவாக இல்லாமல் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்ததுன்னா எஸ்கேப் ஆகலாம் வழியே, இல்லைன்னா எஸ்கேப்பே ஆக முடியாதுன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.